இந்த உங்களுடைய தலைவர், உங்களுடைய ஜனாதிபதி ஆம், இந்த உங்களுடைய
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பு மிருசுவில் துர்க்கையம்மன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
வடமாகாணம் சுற்றுலாத்துறையில் சிறந்து விளங்குகிறது. 2025ஆம் ஆண்டு இலங்கைக்கு அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தரும் வருடமாக பதிவாகும். சுற்றுலா பயணிகள் வடமாகாணத்திற்கு வருகை தர வேண்டும். அதற்கான திட்டத்தை நாம் தயாரிப்போம். மக்களின் பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட வேண்டும். அதுவே எமது பிரதான குறிக்கோளாகும். வடமாகாணத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகளை புனரமைப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் அதிகூடிய நிதியை ஒதுக்குவோம். புதிய திட்டங்களை அமைப்பதற்கும் நாம் தயாராக உள்ளோம். எந்தவிதமான இனவாதத்திற்கும் இலங்கையில் மீண்டும் சந்தர்ப்பமில்லை. மக்களுக்கு இனவாதம் வேண்டுமா? தேவையில்லை அல்லவா? இனவாதத்தினூடாக நமது நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது. ஒற்றுமையின் மூலமே எமது நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியும்.
முன்னைய காலத்தில் இருந்த அரசியல் கலாச்சாரம் எல்லாமே அரசியல்வாதிகளை நம்பித்தான் இருந்தார்கள். அரசியல்வாதிகள் ஏதோ கடவுளாக நினைத்திருந்தார்கள். முன்னைய காலத்தில் இந்த இடத்திற்கு அமைச்சர்கள் ஜனாதிபதி வருவதென்றால் எவ்வாறு இருக்கும்? இந்த வீதியால் கூட பயணிக்க முடியாது ஒரு கிழமைக்கு முதலே பாதுகாப்பு. ஆனால் இந்த பிரதேச மக்களுக்கு தெரியும் எவ்வளவு இலகுவாக இருந்ததென்று. எமது அமைச்சர்கள் எவ்வாறு செல்கிறார்கள், மக்களுடன் மக்களாகவே பயணிக்கின்றார்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். எமது எதிர்பார்ப்பு மக்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்று நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். நாங்கள் நினைக்கின்றோம் எம்மால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது, எம்மால் ஊழலை ஒழிக்க முடியாது. ஆனால் மக்கள் தெளிவடையும் போது, கண்டிப்பாக கேள்வி கேட்கும் சமுதாயம் உருவாகும் போது அரசியல்வாதிகளிலிருந்து அரச உத்தியோகத்திலிருந்து சிறப்பான ஒரு சேவையை செய்வார்கள்.